R B Udhayakumar madurai யில தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே we Sathirapatti காவல் நிலையம் இருக்கிறது. நேற்று இரவு முகமூடி அணிந்த சிலர் காவல் நிலையத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் காவல் நிலையத்தில் இருந்த பொருட்களை அடித்து உடைத்திருக்கிறார்கள். அப்போது காவல் நிலையத்தில் காவலர் பால்பாண்டி பணியில் இருந்திருக்கிறார். அந்த நபர்களை தடுக்க பால்பாண்டி முயன்றிருக்கிறார். ஆனால் அந்த நபர்கள் பால்பாண்டியை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். இதுல பால்பாண்டிக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணையில கொலை வழக்குல கைதாகி ஜாமீனில் வெளியே வந்த பிரபாகரன் என்பவர் தன்னுடைய கூட்டாளிகளோடு முகமூடி அணிந்து வந்து காவல் நிலையத்துல தாக்குதல் நடத்தியது தெரிய வந்திருக்கிறது. தன்னுடைய உறவினர்களை எதற்காக கைது செய்தீர்கள் என்று கேட்டு அவர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் காவல் நிலையத்தில் இருந்த பொருட்களை அடித்து நொறுக்கி அங்கு இரவு பணியில இருந்த தலைமை காவலர் பால்பாண்டியை தாக்கிவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் madurai யில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார் மனு அளிப்பதற்காக காவல் நிலையத்திற்கு வந்தார். ஆனால் காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்திற்கு செல்ல அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் அமைச்சர் r b udhayakumar மற்றும் அவரினுடைய ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு, காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு இல்லையே, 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 இல்லையே. மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு. எங்கே போவது, எங்கே போவது, எங்கே போவது, எங்கே போவது? காவல்துறைக்கு, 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 காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லையே, பாதுகாப்பு இல்லையே.
இந்த ஆட்சியில காவலர் மற்றும் காவல் நிலையத்திற்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது என்று கூறி அவர்கள் சாலை மறியல் செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து we Sathirapatti போலீசார் ஆர் பி உதயகுமாரை வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். பின்னர் அவரை ஒரு தனியார் மண்டபத்தில் தங்க வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. r b udhayakumar கைது செய்யப்பட்டதை கண்டித்து அவரது ஆதரவாளர்கள் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பாதுகாப்பு இல்லையே, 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 இல்லையே. காவல்துறைக்கு பாதுகாப்பு, காவல்துறைக்கு பாதுகாப்பு. காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு, காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு. இல்லையே, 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 இல்லையே. மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு. எங்கே போவது, எங்கே போவது, எங்கே போவது, எங்கே போவது? காவல்துறைக்கு, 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 காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லையே, பாதுகாப்பு இல்லையே. காவல் நிலையத்துக்கு, காவல் நிலையத்துக்கு, காவல் நிலையத்துக்கு, காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு இல்லையே, பாதுகாப்பு இல்லையே. சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு? சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு? சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு? சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு?
அவரோட சேர்த்து ஒரு எழுபது பேர் போட்டாங்க.